சனாதன ஹிந்து தர்மத்துல நாலு யுகத்தை நாம பாக்குறோம். சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதை எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சத்தியயுகத்துல இந்த பூமியில வாழ்ந்தது தேவர்களாவும், ஆஹ் அரக்கர்கள் வந்து வேற லோகத்திலயும் வேற வேற கிரகங்கள்லயும் வசித்ததாகவும் தான் நம்ம பாக்குறோம். ஆஹ் அப்பப்போ அவங்க வெளியில இருந்து வந்து இங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணிட்டு திருப்பி போயிடுவாங்க. திரேதா யுகத்துல வந்து அவங்க வந்து பூமிக்குள்ள வராங்க. இங்க சீதாபரன் மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஆஹ் துவாபர யுகத்துல அவங்க பூமிக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம இப்ப குடும்பத்துக்குள்ள பிரவேசிக்கிறாங்க அந்த தீய சக்திகள், அரக்க குணங்கள். அப்போ நமக்கு மகாபாரத யுத்தம் மாதிரி நடக்குது. கலியுகத்துல என்ன அப்படின்னா இந்த அரக்க குணம், இந்த தீய சக்திகள் வந்து மனிதனுக்குள்ள பிரவேசிக்குது. அப்போ இந்த கலியுகத்துல இந்த தீய தாக்கத்துல இருந்து நாம விடுபடணும் அப்படின்னா பெரிய தியாகங்கள், பெரிய யாகங்கள் பண்ண வேண்டாம். வெறும் இறைவனை முழுமையா நம்பி இறைவனின் பேரை ஜெபித்தாலுமே போதும்.